முக்கிய செய்தி, புதிய நிர்வாகிகள் நியமனத்திற்கு பரிந்துரைக்கும் போது குற்ற பின்னணி இல்லாதவர்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இன்றைய நடைபெற்ற ஆலோசனை கூட்டம் குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் நிர்வாகிகளுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அறிவுரை, வேறு என்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெற்றது ஆலோசனை கூட்டத்தில், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சரவணன் வணக்கம். அதிமுகவின் 20 மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஆலோசனை மேற்கொண்டார். திருச்சி, தஞ்சை, சேலம், கோவை உட்பட அதிமுகவின் 20 மாவட்டங்களை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்களுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி இன்று ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மாளிகையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் விரைவில் சுற்றுப்பயணம் செல்ல இருப்பது குறித்தும், பூத் கமிட்டி பணிகள் முடிக்காத மாவட்ட நிர்வாகிகள் இன்னும் 15 நாட்களுக்குள்ளாக அவற்றை நிறைவு செய்து கட்சி தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியதாக நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் இணைந்து புகைப்படம் எடுத்து கட்சி தலைமைக்கு அனுப்ப வேண்டும் என்று IT wing மூலம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கான பயிற்சி வழங்கப்படும் எனவும் கூறப்படுகிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் நியமனம் தொடர்பாக பரிந்துரைக்கும் போது குற்ற பின்னணி இல்லாதவர்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், நிர்வாகிகளில் யாரேனும் குற்ற வழக்கில் தொடர்புடையவராக இருந்தால் தலைமைக்கு தெரியப்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. சரவணன்,
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.